வணக்கம் மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. சாட்டர்டே எபிசோடுக்கான முதல் ப்ரோமோ எப்பவுமே கொஞ்சம் லேட்டா தான் வரும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடுமையா லேட்டா விட்டுருக்காங்க. அது காரணம் சேதனை லேட்டா தான் ஷூட்டே போயிருந்திருக்காங்க. ஏன் இப்படி பண்றீங்க? இல்ல ஏன் இப்படி பண்றீங்க? கடைசி சாட்டர்டே சண்டே எபிசோட் கொஞ்சம் சீக்கிரம் போயிருக்கலாம்ல. கொஞ்சம் சீக்கிரம் போயிருந்தா கொஞ்சம் சீக்கிரம் ப்ரோமோ வந்திருக்கும், நாங்களும் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருந்திருப்போம். பாருங்க, மணி 3 ஆயிருச்சு. 3 மணிக்கு ப்ரோமோ விட்டுருக்கீங்க. அது வரைக்கும் எங்களை காக்க வச்சிருக்கீங்க. எப்பவுமே ரெண்டாவது ப்ரோமோ தான் 3 மணி 4 மணிக்கு போடுவீங்க. ஆனா இன்னைக்கு முதல் ப்ரோமோவே 3 மணிக்கு தான் விட்டு வச்சிருக்காங்க. சரி ஓகே, விட்ட ப்ரோமோல ஏதாச்சும் கண்டென்ட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா பெருசா எதுவுமே இல்லை. நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரே ஒரு கண்டென்ட் உள்ள வச்சிருக்காங்க. அதான் பழைய போட்டியாளர்களை போட்டு பொறிக்கிறது. முக்கியமா இன்னைக்கு பொய்க்கோழி வறுவல் கடுமையா இருக்க போது. ஆல்ரெடி ஷூட்ல வந்து பொய்க்கோழி போட்டு சேதனை அடிச்சு பொரிச்சதா கேள்விப்பட்டேன். என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம ஏன் பொய்க்கோழி வறுவல், ஏன் பழைய போட்டியாளர்களை வறுத்தெடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு டாபிக் இங்க இருக்குது. ஏன் வறுத்தெடுக்கிறாங்கன்னா, வீட்டுக்குள்ள போயிட்டு இவங்க பண்ண விஷயங்கள்னால வீட்டுக்குள்ள இருந்த அந்த டைமென்ஷன் அப்படிங்கிறது மொத்தமா மாறி போச்சு. வீட்டுக்குள்ள இருந்த விஷயங்கள் மொத்தமா மாறி போச்சு. டைட்டில் வின்னர் வெளியே போயிட்டாப்ல, அடுத்த டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிற கேள்விக்குறிகள் வர ஆரம்பிச்சுட்டு ஒரு சில வெங்காயத்தெல்லாம் டைட்டில் வின்னர் தூக்கி வச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கெல்லாம் காரணம் யாரு? இப்படி மாறினதுக்கான காரணம் யாரு? நம்ம பழைய போட்டியாளர்கள் தான். அவங்க உள்ள போயிட்டு பண்ண சம்பவங்களால மட்டுமே தான் இந்த அளவுக்கு எல்லா மாற்றங்களும் வந்திருக்கு. அதனால தான் சேதனை கடுப்பாயி ஒரு 2 பேரை போட்டு பொறிச்சதா கேள்விப்பட்டேன். என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னொரு 10 பேரை சஜஸ்ட் பண்ணும். சோ முடிந்த அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்ப இந்த முதல் ப்ரமோல சேதனை சொல்ற முதல் விஷயம் என்னன்னா, வீட்டுக்குள்ள ஆட்டத்துல இருந்தது 6 பேர் தான். எப்படி வீட்டுக்குள்ள ஆட்டத்துல இருந்தது 6 பேர் தான். ஆனா பழைய போட்டியாளர்கள் ஒரு 6 பேர் உள்ள போனாங்க. அவங்க போயிட்டு பண்ண விஷயங்களான மொத்த ஆட்டமும் மாறிடுச்சு. உள்ள போனவங்க ஃபன் பண்ணுவாங்கன்னு பார்த்தா உள்ள போயிட்டு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. உள்ள போயிட்டு அவங்களுக்குள்ள இருந்த ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டு மொத்த ஆட்டத்தை ஒரு மாதிரி மாத்தி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே சுத்த விட்டுட்டாங்கன்னு சொல்லி சேதனை சொல்றாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா ஃபினாலே வீக்கை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அவங்கள ஜாலியா வீட்டுக்குள்ள விட்டு அவங்களுக்குள்ள இருக்க சின்ன சின்ன மனக்குமுறல்களை பேச விடுவாங்க. அது கண்டிப்பா கேப் கொடுப்பாங்க. அதுக்கு பிக் பாஸே அப்பப்போ ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி வச்சு அவங்களுக்குள்ள இருக்க அந்த மனக்குமுறல்களை வெளியே கொண்டு வருவாங்க. ஆனா இந்த சீசன் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பொய்க்கோழி ரம்யா இவங்க எல்லாம் பண்ண விஷயத்தினால வீட்டுக்குள்ள இருந்த ஆட்டம் அப்படிங்கிறது மொத்தமா மாறிட்டு இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பொய்க்கோழி ரம்யா மட்டும் கிடையாது, தண்ணி பழத்தை இந்த இடத்துல சேர்த்தே ஆகணும். இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, வீட்டுக்குள்ள போன இவங்க வந்து ஒரு சில பேரை டார்கெட் பண்ணி தான் போயிருக்காங்க. முக்கியமா சாண்ட்ரா, விக்ரம் இவங்க எல்லாம் அடிச்சு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டார்கெட் பண்ணி தான் போயிருக்காங்க. சரி, போனவங்க அவங்களுக்குள்ள இருக்க மனக்குமுறல ஒரு ஆக்டிவிட்டியில சொல்றாங்களா, இல்ல கூட்டம் எங்கேயா உட்கார வச்சு பேசுறாங்களா, அதோட விட்டுருந்தா பரவாயில்ல. இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, வெளியே உள்ள நியூஸ் எடுத்து பயங்கரமா உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாண்ட்ரா வந்து இப்படி பேசியிருக்காங்க, சாண்ட்ரா வந்து அப்படி பேசியிருக்காங்க, விக்ரம் வந்து இந்த மாதிரி தவறுகள் பண்ணியிருக்காரு, விக்ரம் வந்து அந்த மாதிரி விஷயத்த பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவுட் சைட் நியூஸ் எல்லாம் உடைக்க ஆரம்பிச்சதுனால ஆட்டம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி மாற ஆரம்பிச்சுட்டு, சொல்ல போனா நம்ம அவர் பேர் என்ன, விக்ரம் வந்து பணப்பட்டி எடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ரெடி ஆயிட்டாரு. அவர் ஆக்சுவலா பணப்பட்டி எடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ரெடி ஆயிட்டாரு. அப்புறம் Viyana வீட்டுக்குள்ள வந்து விக்ரம் போட்டு அடி அடின்னு அடிச்ச உடனே அவர் கன்ஃபார்மே பண்ணிட்டார், நான் பணப்பட்டி எடுத்துட்டு வெளியே போறேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கன்ஃபார்மே பண்ணி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் போயிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா, நான் பணப்பட்டி எடுத்துக்கிறேன், நீங்க யாருமே பணப்பட்டி எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் சொல்லிட்டு இருந்தார். சோ அங்க வந்து பணப்பட்டி எடுக்கிறதுக்கு ஒருத்தர் தூண்டப்பட்டிருக்காரு, ஓகேவா? அப்போ ஒரு பணப்பட்டி எடுக்க ரெடி ஆயிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போன பிரவீன் என்ன பண்றாருன்னா, பணப்பெட்டி எடுக்காத, உனக்குன்னு ஒரு சில பேர் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்கல்ல, அந்த நபர்களுக்காக நீ வீட்டுக்குள்ள இரு, அந்த நபர்களுக்காக கண்டிப்பா நீ வீட்டுக்குள்ள இருந்தே ஆகணும், அவங்களுக்காக இந்த கேம் ஆடுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மண்டை கழுவிட்டாப்ல. சோ இங்க என்னாச்சு, அவர் பணப்பெட்டி எடுக்க தயாரான பிறகும் பிரவீன் பண்ண விஷயத்தினால அவர் பணப்பெட்டி எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். இப்ப யோசிச்சு பாருங்க, பிரவீன் அந்த சம்பவத்தை பண்ணலன்னா கண்டிப்பா நம்ம விக்ரம் வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு போயிருப்பாரு. ஒரு 8 லட்சமோ 7 லட்சமோ இருக்கும்போது இந்த மனுஷன் எடுத்துட்டு போயிருப்பாரு. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பஸ்ஸர் அடிச்ச உடனே, அதாவது பிக் பாஸ் வந்து எப்ப அந்த பெட்டி எடுக்கலாம்னு சொல்றாரோ அந்த டைம் நான் எடுத்துட்டு கிளம்பிடுவேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் சொல்லியிருந்தாரு. ஆனா பிரவீன் சொன்ன உடனே அந்த மனுஷன் எடுக்க மாட்டேன்னு போயிட்டாரு. இப்ப அந்த மனுஷன் எடுத்திருந்தா கானா வினோத் இந்த வீட்டுக்குள்ள இருந்திருப்பாரு. உண்மையான வெற்றியாளர் கானா வினோத் தான். சோ அவருக்கு அந்த கப்பு கரெக்டா போயிருக்கும், அந்த 50 லட்ச ரூபாய் பணமும் போய் சேர்ந்திருக்கும். சோ இங்க முதல் ஆட்டம் எங்க மாறி இருக்கு, பிரவீனால மாறி இருக்கு. ஓகேவா, முதல் ஆட்டம் பிரவீனால மாறி இருக்கு. அடுத்ததா சாண்ட்ராக்கான நிறைய விஷயங்களை உடைக்க ஆரம்பிச்சாங்க. சாண்ட்ரா போட டிராமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்தை உடைச்சாங்க. இது கரெக்டா தப்பான்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது கரெக்டா இருக்கும், பட் வெளியே இருந்து பார்க்கும்போது அது தப்பு. ஏன்னா அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த இடத்துல போய் உட்காந்துருக்காங்க. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் டாப் 6 கூட தகுதி கிடையாது, அதை நான் ஒத்துப்பேன். இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில அவங்க அங்க போய் உட்கார்ந்துருக்காங்க. அப்படி உட்கார்ந்து இருக்கும் போது அவங்களுக்கான எல்லா விஷயத்தையும் உடைக்கும் போது வீட்டுக்குள்ள வந்து வேற மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் ஆகும். வேற மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் ஆகி அவங்கள வந்து ஒரு மாதிரி ஒதுக்க ஆரம்பிப்பாங்க. மேபி அவங்களுக்கு சிம்பத்தி ஓட்டுகள் வர ஆரம்பிக்கும். அவங்க ஒரு முக்கில் உட்கார்ந்து ஆள ஆரம்பிக்கும் போது அது சிம்பத்தி ஓட்டுகளா மாறும், கார்னர் பண்ற மாதிரி மாறும், ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் தெரியாம அந்த பொய்க்கோழி வீட்டுக்குள்ள போயிட்டு ஓவர் டிராமா போட்டுச்சு. ஓவர் டிராமா போட்டு ஒரு மாதிரி சேதனை முடிச்சு வச்ச கண்டென்ட்லாம் எடுத்து வச்சு இந்த பொண்ணு அடிச்சிச்சு. பாத்திருப்பீங்க கண்டிப்பா. அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள போன ரெண்டாவது நாளே காலைல போயிட்டு பாத்திரம் கழுவுங்களா ஏதோ ஒண்ணு சொல்லி சாண்ட்ரா கிட்ட சண்டையை போட்டிருக்கோம். அப்ப சாண்ட்ரா அந்த இடத்துல என்ன சொல்லிருப்பாங்கன்னா, நீ வேணா பாத்திரத்தை கழுவு, ஏன் என்ன கழுவ சொல்ற, நான் எது கழுவணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சாண்ட்ரா வந்து திமிரா பேசியிருப்பாங்க. அங்க ஒரு சண்டை வந்திருக்கும். அந்த இடத்துல பொய்க்கோழி டைரக்டா சண்டை போடாம வீட்டுக்குள்ள போய் உட்காந்து சாண்ட்ராவை ரொம்ப தப்பு தப்பா பேசியிருப்பாங்க. சாண்ட்ரா பார்த்தா என்ன சொல்லியிருப்பாங்க, நல்ல கிறிஸ்டோபர் மூஞ்ச வச்சுட்டு என்ன வேலை செய்ய சொல்றா, என்ன ஒரு மாதிரி முறைக்கிறா, ஒரு தாய் கிழவி, அவர் வந்து ஊர் கிழவி, நல்லா ஊர் கிழவி மாதிரி இருந்துட்டு பேசுற பேச்சை பத்தியா இது, நல்லா நாடகம் நடிச்சு நாடகம் நடிச்சு நல்லா நடிக்கிறா, நடிச்சு நடிச்சு இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் வெளியே அனுப்பிட்டு இருக்கா, வேலை செய்யறதுக்கு அவ்வளவு வலிக்குது, நல்லா வேலை செய்யாம வெட்டியா உட்காந்து தின்னுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மட்டமா பேசியிருப்பாங்க. ஒரு மாதிரி மட்டமா அந்த பொண்ணு பேசிட்டு இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல பிரச்சனையுமே தூக்கி போட்டு தேவையில்லாம பேசியிருக்கும். அதனாலதான் இன்னைக்கு இந்த பொய்க்கோழிக்கு சரியான வறுவல் இருக்க போது இந்த பொய்க்கோழி சாண்ட்ரா மட்டும் அடிக்காம பிரச்சனை அந்த இடத்துல தூக்கி போட்டு அடிச்சிருக்கும். யாரோ அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க பிரஜன் நாளைக்கு வந்தாரு வருவாருன்னு சொல்லிட்டு யாரோ சொல்லுவாங்க. அதுக்கு கானா வினோத் வந்து இல்ல இல்ல பிரஜன் இப்ப வரமாட்டாரு, அவர் வந்து இப்பெல்லாம் என்ட்ரி கொடுக்க மாட்டாரு, அவர் வேற மாதிரி என்ட்ரி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஏதோ கானா வினோத் சொல்லியிருப்பாரு. அதுக்கு நம்ம பொய்க்கோழி உடனே அந்த இடத்துல என்ன வேற மாதிரி ஹெலிகாப்டர்ல வருவாரோ, என்ன அவர் அவ்வளவு பெரிய ஆளா, வெளியே போய் பாருங்க, அவரெல்லாம் சரியான டம்மி பேசி, வெறும் வாய் மட்டும்தான், வெறும் டம்மி அவரெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசி, ரொம்ப திமிரா அந்த பொண்ணு பேசியிருக்கும். ரொம்பனா ரொம்ப இந்த பொண்ணுகிட்ட டைரக்டா நின்று பேசினா அந்த பொண்ணு ஓடிரும் ப்ரோ, அது தெரிச்சு ஓடிடும். அதுகிட்ட கண்டென்ட்லாம் கிடையாது. ஒரு 4 கண்டென்ட் வெளியே இருந்து பார்த்துட்டு வந்திருக்கோம் ஓகேவா. அந்த 4 கண்டென்ட் வச்சு கத்திட்டு இருக்கு. அதை தாண்டி அந்த பொண்ணுகிட்ட கண்டென்ட்டே கிடையாது. பொறாமை குணம் அப்படிங்கிறது அவ்வளவு இருக்கு, அவ்வளவு பொறாமை, அவ்வளவு வன்மத்துல வீட்டுக்குள்ள வந்திருக்கு. சிம்பிளா சொல்ல போனா அந்த பொண்ணுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்க 6 பேர் மேலேயுமே கோவம் தான் ஓகேவா. 6 பேர் மேலேயும் சரியான பொறாமை.
ஏன்னா வெளியே வீடியோ போடும்போது நமக்கு தெரிஞ்சு போச்சு எல்லாருமே அது பொண்ணு பொறாமல இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வந்து தன்னோட மனசுக்குள்ள தான் ஒரு பெரிய கேமர் வாம்ஃபேர் நினைச்சிட்டு இருக்கு. பெரிய கேமர் அவங்க, அந்த கேமரை வந்து இவங்க எல்லாம் முதுகுல குத்தி நாமினேட் பண்ணி இந்த வீட்டோட வெளியே அனுப்புன மாதிரி அது வந்து அதோட மண்டைக்குள்ள ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்கும், ஓகேவா? அதனால அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து வேனுக்குன்னு எல்லாரும் டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணுது. ஆக்சுவலி என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜினா நம்ம பார்க்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி. பார் அப்படிதான் பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ள எல்லாருமே வேனுக்குன்னு டார்கெட் பண்ணி ஒரு மாதிரி சண்டை போடுவாங்க. அப்படி சண்டை போடும்போது எல்லாருக்கான அட்டென்ஷனும் ஒரு மாதிரி அவங்களுக்கு ஆப்போசிட்ல திரும்ப, ஓகேவா? அதை தான் பாரு பண்ணிட்டு இருந்தாங்க. அதே ஸ்ட்ராட்டஜியை கையில எடுத்துட்டு போயிட்டு போன அடுத்த செகண்ட்ல இருந்து வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் சண்டை இழுத்துருப்பாங்க. போன அடுத்த செகண்ட்ல இருந்து வீட்டுக்குள்ள இருந்து எல்லார்ட்டையும் சண்டை இழுத்து தான் பெரிய கேமர் மாதிரி ஓ ஓ அப்படிங்கிறது, அப்பப்போ இந்த முடிய ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, இவங்கெல்லாம் ஒரு இதே கிடையாது, நம்ம தான் மாஸ் அப்படின்ற மாதிரி பெரிய வாம்ஃபயர் மாதிரியே பேசும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இந்த பொறாமை குணத்தை நம்ம எங்க கவனிக்க முடிஞ்சுன்னா இந்த பணப்பெட்டிக்கான அஞ்சாவது டாஸ்க் நினைக்கிறேன். அதை நம்ம கெமிய வீட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்கல்ல, ஆமா பணப்பெட்டிக்கான அஞ்சாவது டாஸ்க் தான் நினைக்கிறேன். அந்த டாஸ்க்கை நம்ம ஹவுஸ்மேட்ஸ் 6 பேருமே வின் பண்ணிருப்பாங்க. அது ஏன்னா அது ஒரு சீக்கிரம் டாஸ்க் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த சீக்கிரம் டாஸ்க் அவங்க வின் பண்ணிருப்பாங்க. வின் பண்ணி பிக் பாஸ் வந்து சீக்கிரம் டாஸ்க்கை வின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு இவ்வளவு பணத்தை நாங்க கொடுக்குறோம்னு சொல்லி பிக் பாஸ் சொன்ன அடுத்த செகண்டே இந்த பொய்க்கோழிக்கான மூஞ்ச பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சாணி தப்பன மாதிரி இருந்து, ஒரு மாதிரி சாணி தப்பன மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இப்படி பாக்கு, இப்படி ஒரு மாதிரி பாக்க, அது மூஞ்சே வன்மம் அவ்வளவு தெரியுது. ஏன்னா அது வந்து என்ன நினைச்சிட்டு இருக்குன்னா தான் தான் பெரிய கேமர், அது வீட்டுக்குள்ள போயிட்டு மிகப்பெரிய கேம் ஆடுற மாதிரி அதை நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த பக்கம் பார்த்தா இந்த 6 பேரும் இவங்க எல்லாருமே மொக்க கொடுத்து ஒரு சீக்கிரம் டாஸ்க் முடிச்ச உடனே மூஞ்சி ஒரு மாதிரி சாணி தப்புன மாதிரி எரியுது. ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி பிக் பாஸ் ஏன் பாஸ் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறது என்ன, அப்புறம் சைட்ல சோஃபால போய் படுத்து புலம்புறது என்ன, ஒரு மாதிரி கன்றாவியா மூஞ்ச வச்சிருந்து. ஸோ அந்த பொண்ணுக்கு லிட்டரலி பொறாமை. வீட்டுல உள்ள எல்லார பத்தி வெளியே பேசுறாங்க, நம்மளை பத்தி யாருமே பேசல, நம்மளை பத்தி சுத்தமா யாரும் கண்டுக்கல, நான் இந்த பிக் பாஸ்ல தான் இருந்தேன்னு சொல்லிட்டு யாருமே கண்டுக்காம விட்டாங்க. அப்போ இப்ப கிடைச்சிருக்க வாய்ப்பை எப்படி யூஸ் பண்ணணும், கன்றாவையா யூஸ் பண்ணுவோம், எல்லாரையும் போட்டு அட்டாக் பண்ணுவோம், அது மூலமா வெளியே வந்து கண்டிப்பா நம்மளை பத்தி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள வந்து லூசுத்தனத்தை பண்ணிட்டு இருக்கு. அவுட் சைட் நியூஸை ஏகப்பட்ட விஷயத்தை உடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம தண்ணி போலும் சபரி தான் டைட்டில் வின்னர், சபரி தான் டைட்டில் வின்னர்னு சொல்லி சொல்லி சொல்லியே கானா வினோத்துக்கான அந்த கான்பிடன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை அவர் உடைச்சிட்டாரு, ஓகேவா? அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் வந்து அவர்கிட்ட டைரக்டா நீ தான் டைட்டில் வின்னர்னு சொல்லாம எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க, நீ தான் டைட்டில் வின்னர், நீ தான் டைட்டில் வின்னர், பணத்தை எடுக்காதன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்ல போய் அந்த மனுஷன் குழம்பிட்டார். அப்ப நம்ம டைட்டில் வின்னர் உண்மையா கிடையாது போலன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் குழம்பிட்டார். அது மட்டும் இல்லாம இப்ப சீன் போடுறதுல அந்த ரம்யா இந்த நடிப்பு அறைக்கு வந்து பணப்பெட்டியை எடுக்கிறதுக்கு தூண்டின ஒரு ஆள் தான். கானா வினோத் கிச்சன்ல நிற்கும் போது பக்கத்துல திவ்யா வந்து பணப்பெட்டி எடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த டைம் அந்த இடத்துல ரம்யா என்ன பண்ணுச்சு தெரியுமா, பணப்பெட்டி யார் வேணா எடுங்க, அது எப்ப வேணா பிக் பாஸ் எடுத்துட்டு போயிருவாரு, ஏன்னா யார் வின் பண்ணுவீங்கன்னு யாருக்குமே தெரியாது, யார் வின் பண்ணுவான்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்ல முடியாதுல்ல, அதனால பணப்பெட்டி யாராவது ஒருத்தர் எடுத்துருங்க, அதான் நல்லது, இல்லாட்டினா பிக் பாஸ் பணப்பெட்டி தூக்கிட்டு போயிருவாரு, பணப்பெட்டி எடுக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு மூதான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு மாதிரி சொல்லியிருக்கோம் ரம்யா, ஓகேவா? அதனால தான் அந்த மனசே குழம்பி போய் என்ன இவளே சொல்றா நான் தான் வின்னர்னு சொல்லிட்டு, அப்புறம் இவளே சொல்றா யார் வின் பண்ணுவாங்கன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த மனசே குழம்பிட்டாரு. குழம்பி பயத்துல தான் அந்த பணப்பெட்டி எடுத்தாரு. ஸோ இந்த 6 பழைய போட்டியாளர்கள் பண்ண விஷயத்தினால மட்டும்தான் கானா வினோத் அவர்கள் பயந்து அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ அதனால தான் இப்போ இந்த டைட்டில் வின்னர் பொசிஷன் வந்து மொத்தமா மாறுது. ஸோ அந்த கானில் கண்டிப்பா சேதனை பிடிச்சி கும்முவாப்ல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கு எனக்கு கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்த 6 போட்டியாளர்கள்ல யார் மேல உங்களுக்கு சம கான் இருக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.